சேரலாதன் போரில் பகைவரை வென்று புகழ் பெற்றது பற்றி பாடல். போரில் வென்ற சேரலாதனின் புகழ் கூறப்படுகிறது. புண்ணுமிழ் குருதி துறை செந்துறை பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. இதனாற் சொல்லியது சேரலாதனின் வெற்றி செல்வச் சிறப்பு. போரிடையே பகைவரது மார்புகளைப் பிளந்தான். பிளக்கப் பெற்ற அம் மார்புப் புண்களினின்றும் செங்குருதி வெள்ளமாக வழிந்து பெருகி ஓடலாயிற்று. அதனால் கழியின் கருமையான நீரும் தன் நிறத்தில் மாறுபட்டதாய்க் குங்குமக் கலவையைப் போலக் கருஞ்சிவப்பாய் ஆயிற்று. இவ்வாறு போர்க்களத்தை வியந்து கூறிய உவமை நயத்தால் இப்பாட்டிற்கு புண்ணுமிழ் குருதி என்பது பெயராயிற்று. விகார வகையானே அமரராக்கிச் செய்யும் அருமுறை வாழ்த்தைப் போலாது. உலகினுள்ளே இயற்கை வகையானே இயன்ற மக்களைப் பாடுதலால் இதனை செந்துறை பாடாண் பாட்டு என்றனர். ஒழுகிய ஒசையாற் செல்வதனால் ஒழுகு வண்ணம் என்றனர். வரைமருள் புணரி வான்பிசிர் உடைய வளிபாய் தட்ட துலங்கிருங் கமஞ்சூல் நளியிரும் பரப்பின் மாக்கடல் முன்னி அணங்குடை அவுணர் எமம் புணர்க்கும் குருடை முழுமுதல் தடிந்த பேரிசை கடுஞ்சின விறல்வேழ் களிறூர் தாங்குச் செவ்வாய் எஃகம் விலங்குநர் அருப்பு அருநிறங் திறந்த புண்ணுமிழ் குருதியின் மணிநிற இருங்கழி நீர்நிறம் பெயர்ந்து மனான கலவை போல வரன்கொன்று முரண்மிகு சிறப்பின் உயர்ந்த ஒக்கலை வலர்மொசிந் தோம்பிய திரள்பூங் கடம்பின் கடியுடை முழுமுதல் துமிய வேயை வென்றேறி முழங்கு பனை செய்த வேல்போர் நாரரி நறவின் ஆர மார்பிற் போரொடு தானைச் சேரலாதன் மார்புமலி பைந்தார் ஓடையொடு விளங்கும் வலனுயர் மருப்பிற் பழிதீர் யானைப் பொலனி எருத்தம் மேல்கொண்டு பொலிந்தநின் பலர்புகழ் செல்வம் இனிதுகண் டிகுமே. கவிர்ந்ததைச் சிலம்பில் துஞ்சும் கவரி பரந்திலங்கு அருவியொடு நரந்தம் கனவும் ஆரியர் துவன்றிய பேரிசை இமையம் தென்னங் குமரியொ டாயிழை மன்னி கூறுநர் மறந்தபக் கடந்தே. முருகப்பெருமான் கடலிடைச் சென்று சூரனை அழித்த சிறப்போடு சேரலாதன் கடலிடைச் சென்று பகைவரை வெற்றி கொண்ட சிறப்பையும் ஒப்பிட்டுக் கூறி மகிழ்கின்றார் புலவர். பலர் மொசிந்து ஓம்பிய கடம்பு என்றது பகைமறவர் மிகப் பலராகச் சூழ்ந்து நின்று கருத்தோடுங் காத்த கடுங்காவலையுடைய கடம்பு என்றதாம். அதனை அழித்த சிறப்பு சேரமானின் வெற்றியில் குறிப்பிட்டுப் பேசுதற்குரிய புகழுடைய பெரு வெற்றியாயிற்று.
கடம்பின் பெருவாயில் நன்னன் என்பான் வேறு இக்கடம்பினைக் காவன்மரமாகக் கொண்டிருந்தார் வேறு. கடம்பின் பெருவாயில் என்பது ஓர் ஊர். சேரலாதனது கடலிடை பெற்ற இவ் வெற்றி செய்தியால் அந்நாளைத் தமிழரசர்கள் வலிமைமிக்க கடற்படையினையும் அமைத்துத் தமிழ்நாட்டைக் கடற் கொள்ளையரிடமிருந்து காத்து வந்தனர் என்பது விளங்கும். பழிதீர் யானை களத்திற் பின்னடைந்தது என்னும் பழிச்சொற்கு உட்படாமல் முன்னேறிச் சென்றே வெற்றி ஈட்டிய வலிய போர்க்களிறு போரடுதானை எனச் சேரப் படைமறவரின் போர்மறச் செவ்வியும் கூறப்பெற்றுள்ளது. பலர் புகழ் செல்வம் ஆவது அறநேரி பிழையாதே முயன்று ஈட்டிக் கொணர்ந்த செல்வம். இங்கே அது பகைவரை முறையாக வெற்றி கொண்ட புகழையும் அவர்பால் திறையாகப் பெற்றவும் அவரிடமிருந்து கைப்பற்றிக் கொணர்ந்தவுமான பெரும்பொருளையும் குறிக்கும். வடவிமயம் முதலாக தென்குமரி ஈறாக இடைப்பட்டுக் கிடக்கும் இப்பாரதப் பெருநிலப்பரப்பு முழுமையுமே சேரலாதனின் பெரும்புகழ் பரவி நின்றது என்பது அந்நாளைத் தமிழ் அரசரின் போராண்மை மேம்பாட்டை எடுத்துக் கூறுவதுடன் அக்காலத் தமிழர் இந்நாவலந் தீவைத் தமக்குரிய தொன்றாகவே கண்டு வந்த மனப்பண்பையும் காட்டுவதாகும். இவனது கடம்பறுத்து வெற்றி கொண்ட புகழ்ச் செயலினை அகநானூற்று ஆம் செய்யுளுள் மால்கடல் ஒட்டிக் கடம்பறுத்து இயற்றிய பண்ணமை முரசின் எனவும் சால்பெருந்தானைச் சேரலாதன் எனவும் போற்றுவர் மாமூலனார். சிலப்பதிகாரத்து இளங்கோவடிகளாரும் இதனை வியந்து கூறியுள்ளனர். சிலம்பு. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.